அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 1 Group 2 பொது தமிழ் சில முக்கியமான வினா விடை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வந்து நிறைய எக்ஸாம்ஸ்ல 2019, 18, 20 இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்ல நிறைய தடவை இந்த கேள்விகள்லாம் வந்திருக்கு. வாங்க அந்த கேள்விகள் என்னென்ன அப்படின்ட்டு ஒரு 30 கேள்விகள் இருக்கு, வாங்க பார்த்துட்டு வந்துடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, உழவர் என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நற்றிணை. தமிழ் என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? தொல்காப்பியம். எட்டு தொகை நூல்களுள் முதலாவது வைத்து எண்ணப்படும் நூல் நற்றிணை. அகத்திணையும் புறத்திணையும் சேர்த்து கூறும் நூல் எட்டு தொகை நூல் பரிபாடல்ல இருக்கு. செல்வச் செவிலி இலக்கண குறிப்பு உருவகம். இலக்கண குறிப்பு தருக. கங்கையும் சிந்துவும் என்னும்மை தென்னாப்பிரிக்க வரலாற்றில் யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டுள்ளார்? தில்லையாடி வள்ளியம்மை. தாயுமானவர் ஆற்றிய பணி அரசு கணக்கர். இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தன் கல்லறையில் எழுதச் சொன்னவர் ஜி.யு. போப். உலகம் உருண்டையானது என்பதை தம் தொலைநோக்கியால் கண்டறிந்து சொன்னவர் கலீலியோ. ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் ஒரு பொருள் என்னன்னா அம்பு. வீறுநடை செம்மொழி தமிழ்மொழி, உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரைமாணிக்கம். பரிதிமான் கலைஞர் நடத்தி வந்த ஞானபோதினி என்னும் இதழை தொடங்கி வைத்தவர் மு. சி. பூர்ணலிங்கம். கதையை வாசிப்பது நமது சிந்தனையின் சலனத்தை ஊக்குவதற்கு தூண்டுகோலாக இருக்கும் என்று கூறியவர் புதுமை பித்தன். தொல்காப்பியத்தில் நாடக பாங்கிலான உணர்வுகளுக்கு இலக்கணம் வகுத்த இயல் மெய்ப்பாட்டியல். பண்ணோடு கலந்தும் தாளத்தோடு கூடியும் பாடும் கலை இசைக்கலை. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞர் வாதம் ஒரு விளக்கு என்று கூறியவர் அண்ணா. தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் தேன்மலை. இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்று பாடியவர் சுரதா. பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் பிசிராந்தையார். சித்தர்களில் ஆதி சித்தராக கருதப்படுபவர் திருமூலர்.
லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்னும் நூலை தழுவி வெளிவந்த நூல் மனோன்மணியம். மனோன்மணியத்தை இயற்றியவர் சுந்தரம் பிள்ளை. செங்கீரை பருவம் பிள்ளை தமிழ் இரண்டாம் பருவமாக விளங்குகிறது. பாரதிதாசனார் இயற்றிய செங்கீரை பருவம் பிள்ளை தமிழில் இரண்டாம் பருவமாக விளங்குகிறது. பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்ட புராணம். குண்டலகேசியின் கதையை தழுவி தலைவி, கதை தலைவி குண்டலகேசி, அவளின் வேறு பெயர் பத்தரை. இந்த மாதிரியான TNPSC Group 2 Group 4 முக்கியமான தமிழ் கேள்விகள், பொது தமிழ் கேள்விகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு காணொலியா வரும். நன்றி.